Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஏழு வகையான வீட்டு குறிப்புகள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நேரத்தையும் சரி பணத்தையும் சரி மிச்சப்படுத்தக்கூடிய வகையில் இந்த ஏழு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்ன டிப்ஸ் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீடுங்களெல்லாம் வந்து பொதுவாக நம்ம அப்பளம் வாங்கிட்டு வந்ததுமே நம்ம யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் வந்து நம்ம எடுத்து வைப்போம். நம்ம என்ன தான் வந்து கவரை ஓப்பன் பண்ணிட்டாலே பார்த்திங்கன்னா நம்ம பாக்ஸில் எடுத்து வச்சாலுமே சம்டைம் வந்து இந்த அப்பளம் வந்து ரொம்ப ரஃப் ஆயிரும். அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஆயிரும். ஹார்ட் மீன்ஸ் நம்ம உடைக்கும் போது பார்த்திங்கன்னா அது நம்ம வறுத்ததுக்கப்புறம் எப்படி பப்படம் மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ சாஃப்ட்னஸாகவே இருக்காது. இந்த மாதிரி சாஃப்ட்னஸாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வறுக்கும் போது நல்லா அப்பளம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ளஃபியாக பொங்கி வரும், நல்லா டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் எப்பொழுதுமே வந்து பேக்கெட்லாம் பிரிச்சுட்டிங்க அப்பளத்தை அப்படின்னா இந்த மாதிரி காற்று போகாத அளவுக்கு நல்லா டைட்டான பாக்ஸ் எடுத்துக்கணும். அதில் வந்து கீழே வந்து அரிசி போட்டுக்குங்க. எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு மேலே அப்பளம் வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் அரிசி போட்டு நீங்கள் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா அப்பளம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு வரைக்குமே நல்ல இந்த மாதிரி சாஃப்ட்னஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். இது ஒரு டைம் சேவிங் டிப்ஸும் கூட. நம்ம காலையில் டைமில் பார்த்திங்கன்னா அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வந்து பிள்ளைகளுக்காகட்டும் ஹஸ்பண்டுக்காகட்டும் நம்ம லஞ்சோ இல்லை வந்து டிஃபனோ வந்து ரெடி பண்ணுவோம். அந்த மாதிரி ரெடி பண்ணும்போது ஒரு சில டைமில் வந்து நார்மலாகவே வந்து உருளைக்கிழங்கு கட்லெட் செய்கிறதா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து நம்ம பூரிக்கெலாம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குலாம் மசிச்சு தான் செய்வோம். ஸோ அந்த மாதிரி செய்கிற டைம்லேயே ஆகட்டும் நம்ம உருளைக்கிழங்கு தோலை உரிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வடையெல்லாம் சுடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அந்த கரண்டி எடுத்துக்கோங்க. அந்த கரண்டியில் இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் கொடுத்தாவே போதும், சூப்பராக நம்மளுக்கு தோல் தனியாக அதுக்கப்புறம் வந்து அந்த உருளைக்கிழங்கு தனியாக வந்துடும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அர்ஜென்ட் சமயங்களில். ஸோ இந்த மாதிரி தோல் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலையுமே பார்த்திங்கன்னா அதிகமாக வைக்காது, குயிக்காக நம்மளுக்கு முடிச்சிடலாம். பாருங்கள், சட்டுன்னு வந்து இவ்வளோ உருளைக்கிழங்குமே வந்து சூப்பராக தோல் உரித்து எடுத்துட்டேன். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். மழை காலத்துலேயும் இல்லை குளிர் காலத்துலேயும் சரி, அது மட்டும் இல்லை வெயில் காலத்துலேயும் சரி, ஒரு சில கிச்சன் ரூம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சூடாகவே இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் நம்ம சால்ட் உப்பாகட்டும் இல்லை வந்து கல் உப்பாகட்டும் பாக்ஸில் நம்ம கொட்டி வச்சா பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மெல்ட்டான மாதிரி ஆயிரும், தண்ணி விட்ட மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக ஸோ நீங்கள் உப்பெல்லாம் புதுசாக ஃபஸ்ட்டு கொட்டுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கண்ணாடி பவுல் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்து கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அந்த பாட்டிலை சுற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நான் சால்ட்டு கொட்டி வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டு முடிகிற வரைக்குமே பார்த்திங்கன்னா அந்த உப்பு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், எந்த ஒரு தண்ணியுமே விடாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த டிப்ஸுமே பல பேருக்கு தெரிஞ்சுக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஆப்பிள்லாம் வந்து பசங்களுக்காக கட் பண்ணி வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸோ ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கோ வந்து கொடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னாலும் சரி, வீட்டில் நம்ம கட் பண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, கட் பண்ண உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா வந்து இந்த ஆப்பிள் வந்து கருத்து போன மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஆப்பிள் வந்து கருத்தே போகாது. அதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உப்பு கொஞ்சம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கம்மியாக போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ண ஆப்பிளை இந்த மாதிரி தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பாக்ஸில் வந்து கொடுத்து அனுப்பிச்சுன்னா அந்த ஆப்பிள் பார்த்திங்கன்னா கலரே மாறாது. ஆப்பிளோட தோலை நான் ரிமூவ் பண்ணி கொடுக்கல, இது ஆர்கானிக்காக டைரெக்டாக வந்தனால நான் அப்படியே கட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு சில டைமில் வந்து கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா மெழுகுவர்த்தியெல்லாம் ஊற்றி மேலே ஷைனிங்காக வருது. ஸோ அந்த மாதிரி ஆப்பிள்லாம் செக் பண்ணிவிட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு பிள்ளைகளுக்கு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இதுவுமே நம்ம ஒரு சில டைமில் வந்து சப்பாத்திக்காகட்டும், பூரிட்டுக்காகட்டும், இல்லை பரோட்டாக்காகட்டும் நம்ம வந்து மாவெல்லாம் பிசைஞ்சு வைக்கிறோன்னா அது பிசைஞ்சு வச்சதுமே வந்து ஒரு கால் மணி நேரத்துலேயே மாவு வந்து ஒரு மாதிரி ரஃப்பான மாதிரி ஆயிரும். ஸோ அந்த சாஃப்ட்னஸ்ஸே இருக்காது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மீதமாக வைக்கிற மாவாகட்டும் ஒரு மணி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்து நீங்கள் சுடுறீங்கனாலும் அந்த மாவை வந்து நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும்னா இந்த மாதிரி குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு பாத்திரத்துக்குள்ளே இந்த மாதிரி மாவை வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னாவே போதும். மாவு பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போ எடுத்து யூஸ் பண்ணாலுமே நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம அர்ஜென்ட் டைமில் வந்து புளியெல்லாம் பார்த்திங்கன்னா ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்ல சூடான தண்ணியில் இந்த புளியை போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆனில் இருக்கக்கூடாது. நல்லா சூடான தண்ணியில் புளியை நல்லா ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த சுடு தண்ணியில் போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து நீங்கள் எடுத்து கரைச்சிங்கன்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புளி நல்லா கரைஞ்சி வரும். நார்மலாக நம்ம ஊற போட்டு பிசைகிறதுக்கும் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு பிசைகிறதுக்கும் நல்லா பார்த்திங்கன்னா இந்த புளியோட சாறு வந்து நல்ல திக்னஸாக நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுமாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அர்ஜென்ட் டைமில் இது வந்து நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. டிப்ஸ் நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸை கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். பைசா செலவு இல்லாமல் காசை மிச்சப்படுத்தக்கூடிய ஒரு டிப்ஸ் தான். அது மட்டும் இல்லை, ஈஸியாக நம்மளோட வேலையும் முடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன டிப்ஸ்ன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக நம்ம காலியான மீதமான அந்த பேஸ்ட்டை தூக்கி போட வச்சிருப்போம். அந்த பேஸ்ட்டை வந்து இந்த வாய் பகுதியில் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பகுதியில் வந்து மீதமான பேஸ்ட்டு நிறைய தங்கி இருக்கும். ஸோ அதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஸோ அதில் வந்து கொஞ்சம் இருக்கும் பேஸ்ட்டு. அந்த பேஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நல்ல வெது வெதுப்பான தண்ணி, ஆறுன தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா சூடாக இருக்கணும் தண்ணி. ஏன்னா வந்து பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சட்டுன்னு கரைஞ்சி வராது. ஸோ கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா அந்த பேஸ்ட் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதிக விலை கொடுத்து எந்த பொருளுமே வாங்காமல் சட்டுன்னு வந்து நீங்கள் இதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள் பார்த்திங்கன்னா நம்மளோட கிச்சன் ரூம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஆயில் பிசு பிசுப்பு, அதுக்கப்புறம் துரும்பிடிச்ச கரை, இந்த மாதிரி கரைகள்லாம் இருந்தாலுமே வந்து சூப்பராக வந்து நீக்கி கொடுத்துரும். இப்போ இதில் வந்து ஒரு கொஞ்சமாக வந்து லெமனோட சாறு மட்டும் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இது போட்டதுக்கப்புறம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுமே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாக்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்மளோட கிச்சனோட கவுண்டர் டாப்பை ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேஸ் அடுப்பை எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்க்கலாம். கேஸ் அடுப்பு மேலே எதுனா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பர்னர் பிளேஸில் வந்து இந்த மாதிரி கொட்டாங்குச்சி வச்சுருங்க, ஏன்னா தண்ணி போகக்கூடாது. ஸோ இதுக்கப்புறம் வந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுடுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கப்புறம் வந்து நான் அந்த கிச்சனோட கவுண்டர் டாப் மேலே எல்லாமே வந்து செல்ஃபில் எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஆயில் கரையெல்லாம் படிஞ்சிருக்கு. ஸோ அங்கே எல்லாமே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து சாஃப்டான ஸ்க்ராட்ச் பெட்டு, அதாவது ஸ்டீல் தான் எடுத்துடாதீங்க, ஒரு மாதிரி ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும். நான் கண்ணாடி கிளாஸாக இருந்தாலும் சரி, நார்மல் வந்து ஸ்டீல் அடுப்பாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த மாதிரி சாஃப்டான ஸ்க்ராட்ச் பெட்டு நல்லா இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிங்கனாவே போதும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நல்லா தேய்ச்சி தொடச்சதுக்கப்புறம் வந்து ஈரமான துணியை வந்து நல்லா தண்ணியில் பிழிஞ்சு தொடச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், சூப்பராக நம்மளோட கேஸ் அடுப்பு நல்லா க்ளீனாகி வந்துருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்துமே ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அந்த பேஸ்ட்டோட முனைப்பகுதியில் கட் பண்ணி எடுத்தோம்ல, பேலன்ஸில் கீழ்ப்பகுதியுமே வந்து இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் சூடு தண்ணி போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு எடுத்திங்கனாவே நல்லா சூப்பராக அதில் இருக்க பேஸ்ட் எல்லாமே வந்துடும் தண்ணியில். இப்போ இதில் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கம்மியாக பேக்கிங் சோடா மட்டும் போட்டுக்கிறேன். இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்மளோட கிச்சன் சிங்க் நல்லா உப்பு தண்ணி வர கிச்சன் டேபெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி அங்கங்கே உப்பு கரை படிஞ்சிருக்கும். ஸோ ஸ்டார்டிங்கே நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா எந்த ஒரு உப்பு கரையுமே படியாது. ஸோ இதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா கரை நீங்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட கிச்சன் சிங்க் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த கிச்சன் சிங்க்கில் போகிற தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து கரப்பாம்பூச்சி ஏன்னா பூச்சிகளுமே வந்து அந்த பைப்பு வழியாக வராது, நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதிக விலை கொடுத்து வாங்காமல் தூக்கி போட பேஸ்ட் வச்சு சூப்பராக நம்ம க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து மறக்காமல் இந்த புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் என்னோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.